தனுச ராசி நேயர்களுக்கு பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படி இருக்கும்? ராசியின் இரண்டாம் பாவத்தில் மகரத்தில் செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் இருக்கின்றது. தன்னுடைய ஸ்பீச் கண்ட்ரோலாக வைக்க வேண்டும், கோபம் செய்யக்கூடாது. குருவின் அருள் உங்களுக்கு இருக்கின்றது. ஏழாம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்களுக்கு நன்மை செய்வார், தொழிலில் வெற்றி கொடுப்பார், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். சனி நாலாம் பாவத்தில் இருக்கார். சில பேர் தொழிலை மாற்றி கொள்ளலாமா என்று நினைப்பீர்கள். இங்கேருந்து வெளியே போய் ஏதாவது செய்யலாமா? சில பேருக்கு தொழிலில் லாஸ் ஆயிடுச்சு, இப்போ எப்படி ரிக்கவரி பண்ணுறது என்ற சிந்தனை இருக்கும். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் சேஞ்ச் வர்ற மாதம் அப்படின்னு சொல்லலாம். ப்ராடக்ட் சேஞ்ச் ஆகலாம், மிஷின் சேஞ்ச் ஆகலாம், தொழில் ஸ்தானம் சேஞ்ச் ஆகலாம். அந்த மாதிரி காலம் என்று சொல்லலாம். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் அல்லது ஷிஃப்ட் ஆஃப் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். ஷிஃப்ட் ஆஃப் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக ரொம்ப கவனிக்கணும். நீங்கள் அரசியல்வாதியாக இருந்தால் அரசியல்வாதியாக இருந்தால் நீங்கள் எந்த டாக்குமெண்ட்டும் படிக்காமல் எங்கேயும் சைன் பண்ணிடாதீர்கள். அல்லது நீங்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக இருந்தாலோ படிக்காமல் சைன் பண்ணால் கண்டிப்பாக கொஞ்ச நாள்லேயே மாட்டிக்கொள்வீர்கள். எந்த தில்லுமுல்லுக்கும் ஈடுபடுத்தக்கூடாது தன்னுடைய மூளையை, அவ்வளோதான். நீங்கள் வேலைக்கு செல்கிற பெண்களாக இருந்தால் இந்த மாதம் கோபம் பண்ணாதீர்கள். ஆண்கள் சுமாரான மாதம் என்று சொல்லலாம். விவசாயிகளுக்கு சுமாரான மாதம். கலைஞராக இருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல வேலை கிடைக்கும். ஆனால் ஓவர் டைம் ஒர்க்லோடு எல்லாமே செய்ய வேண்டிய காலம் இருக்கும். அதனால் ஒர்க்லோடு ஓவராக இருக்குது, கோபம் வரக்கூடாது. இது நல்லதுக்கு. நெக்ஸ்ட்டு ஜ மாதம் உங்களுக்கு ரெண்டு பிரமாதமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சாந்தமாக இருக்குது. ஸ்டூடெண்ட் எல்லாமே நல்லா படிப்பீர்கள். ஏன்னா பரிகாரம் பண்ணலாம்.
பரிகாரம்.
இரண்டாம் பாவமும் நாலாம் பாவமும் சரியில்லை என்றால் தினமும் ஹனுமான் சாலிசா படிக்கணும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை சனிக்கிழமை சூரியன் மறைஞ்ச பிற்பாடு சுந்தர காண்டம் படிக்க வேண்டும். அல்லது படிக்க முடியலன்னா கேளுங்க, யூடியூப்லலாம் வருது, போட்டுட்டு கேளுங்க. வீட்டில் ஸ்மார்ட் டிவி இருக்குது, அதில் கூட நீங்கள் போட்டு பார்க்கலாம். இதை கேட்கும் பொழுது ஒரு விளக்கு ஏற்றிட்டு அங்கே ஒன்றுமே இல்லைன்னா கல்கண்டு கொஞ்சம் வைங்க. கல்கண்டு இல்லைன்னா சக்கரம் வெள்ளை வச்சுட்டு அது சுந்தர காண்டம் முடிஞ்ச பிற்பாடு வீட்டில் இருக்கிற எல்லோரும் அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு கொண்டு வந்தால் உங்களுக்கு இருக்கின்ற சகல கஷ்டங்கள் நீங்கி நீங்கள் எல்லோரும் சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.